இந்த படம் டிசாஸ்டர் மூவி ஆனதுக்கு காரணமே இதுதான். இது வழக்கமாக காலம் காலமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். டிவோர்ஸ் ஆகிடும், ஆனால் ஒரே வீட்டில் ஏன் இங்கே வந்து எட்டப்பன் காட்டி கொடுக்கலையா வீரபாண்டிய கட்டபொம்மனை? அசோக் செல்வனெல்லாம் வந்து போட்டு இந்த பாடுபடுத்திடக்கூடாது, பாவம் அந்த குடும்பங்களை எல்லாரையும் வந்து அழிச்சிட்டாங்க.
அவர் அந்த Illegal affair அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ரெட்ரோக்கு வந்து கலவையான விமர்சனம் தான்.
பொண்டாட்டி தாசனா இருப்பார் அவர்.
நாசர் வந்து அவசரப்பட்டு முடிவெடுப்பான்.
எதுக்கு சண்டை வருது, எதுக்கு பிரச்சனை வருது நம்ம யோசிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் பொண்ணுக்கும் தான்.
ஓகே, மொத்த வசூலே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி தான். இது கருத்தியலாக படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. மற்றும் கமர்ஷியலாக ஹிட்டுன்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஒரு டிசாஸ்டர் மூவி ஆனது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா,
என்ன சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி simbu கேட்டிருப்பாப்புல. அவர் கமல் அவர்களோட தலையீடுனால தான் படம் வந்து.
தலை.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமாக இருக்கேன் சார்.
அப்புறம் விண்வெளி நாயகன் kamal hassan அவர் நடித்த thug life படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எங்கே வெறுப்பேற்றுறீங்க பாவம். சரி, ஓகே.
எப்படி இருக்கு படம்?
படம் ஒன்றும் இல்லை சார், ஏற்கனவே தெரிஞ்சது தானே. படம் நல்லா இருக்குன்னு சொன்னால் வந்து பெரிய அளவில் நான் எதிர்ப்பை சமாளிக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா இருந்துன்னு சொல்ல முடியாது.
சார் இந்த காம்போவே வேற மாதிரி இருந்துச்சா சார்? சூப்பராக இருந்தது. நாயன் நாயனுக்கு அடுத்து அப்புறம் maniratnam கூட maniratnam த்துக்கு கூட ஜாயின் பண்ணியிருக்காரு, simbu இருக்கார் படத்தில்.
என்ன காம்போ அதெல்லாம் சும்மா சார். நாயகன் சார், நாயகன் படம் பாருங்க, எல்லாம் நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஓகே.
ம்
ஆனால் வந்து படம் வந்து டிசாஸ்டர் மூவி தான், அப்படி தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒன்றும் வந்து நல்லா இருந்தால் நல்லா சொல்ல போகிறோம் சார். நானே உங்களுக்கு தெரியலை, நான் எதிர்மறை விமர்சனம் நான் பண்ண மாட்டேன் பெரும்பாலும்.
சரி, இதில் என்ன நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க?
ஒரு ஒரு லிமிட்டை தாண்டி வந்து நீங்கள் வந்து எந்த எத்திக்ஸுமே இல்லாமல் போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த எத்திக்ஸுமே இல்லை. அந்த படம் எடுத்தவங்களுக்கு எந்த பொறுப்புணர்வும் இருக்கிற மாதிரியே தெரியல. உங்களுக்கே படம் எடுத்த உங்களுக்கே வந்து ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் போட்டு நீங்கள் உழைக்கிற உங்களுக்கே வந்து ஒரு பொறுப்பு இல்லாத போது, எந்த எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணாத போது நமக்கு என்ன இருக்குது? அப்போ நம்ம இருக்கிற சொல்லி தானே ஆகணும். நீங்கள் ஒரு பொறுப்பாக ஒரு படத்தை தயார் செஞ்சீங்கன்னா சொல்லலாம்.
கண்டிப்பாக நிச்சயமா சார். அந்த படத்தோட கதையை ஒரு ஒன் லைனில் சொல்லணும்னா என்ன கதை?
ஒன்லைன்லையே சொல்ல முடியாதுன்றேன். அந்த ஒன்லைனே இருந்தால் தானே பிரச்சனைங்க. இருந்தால் படம் நல்லா இருக்குமே, எதுவுமே இல்லைன்ற நான்.
எதுவுமே சொல்லன்றீங்களா?
ஓ பாருங்கள், ஒன்று கொள்ளைக்காரர்கள் கேங்ஸ்டருடைய வந்து வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு நீங்கள் அப்படியாவது காட்டுங்க. தக்கீஸ்னால் அதுதான் பரவலாக வந்து கேட்டினா அந்த பவாரியா கும்பல் மாதிரி ஒரு குற்ற பரம்பரையை சேர்ந்தவங்க, வட மாநிலத்தை வாழக்கூடியவங்க, அவங்க வந்து ஒரு எத்திக்ஸை வெயிட் வச்சுக்கிட்டு தான் அவங்க கொள்ளடிப்பாங்க, யாரையும் கொல்லக்கூடாதுன்னு. அப்படி யாராவது கொன்னாங்கன்னா காளிக்கு ப பலியிட்டு தான் வந்து அவங்க வந்து அதை அப்படி எடுத்துப்பாங்க. காளிக்கு நம்ம பலியிட்ட மாதிரி எடுத்துப்பாங்க. ஏன்னா கொல்லணும்னு நோக்கம் கிடையாது, கொள்ளையடி கொள்ளையடிக்கணும் தான் நோக்கம். இப்படி இருக்கிற இவங்க வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் அவங்க ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தாங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அவங்கள வந்து தூக்கில் போட்டு அந்த குடும்பங்களை எல்லாரையும் வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு வரலாறு இருக்குது. அதையாவது நீங்கள் வந்து முழுமையாக சொல்லி அதிலேருந்து தப்பித்த ஒரு குடும்பம், ஒரு அவங்க வந்து இன்னும் கூட அந்த கேங்ஸ்டர் வந்து முழுமையாக அழிக்கப்படலை, அவங்க இருந்து தான் இருக்கிறாங்க. அப்படி ஒரு கேங்ஸ்டருடைய வாழ்க்கையை காட்டினா பரவாயில்ல. எப்படி நீங்கள் நாயகனில் வந்து வரதராஜ முதலியார்ன்ற ஒருத்தருடைய கே வந்து கதையை வந்து எப்படி வேலு நாயக்கராக மாற்றி அந்த குறிப்பிட்ட அந்த கும்பல் மக்களுக்காக அவருடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிட்டாரு. கொள்ளைக்காரராக இருந்தால் கூட கேங்ஸ்டராக இருந்தால் கூட எப்படி அவர் வந்து அந்த மக்களோடு சேர்ந்து எப்படி அவர் வந்து கேட்டால் அந்த மக்களை எப்படி வாழ வச்சார், எப்படி பாதுகாப்பாக இருந்தார் அப்படின்றத சொல்லலாம். நீங்கள் எதுவுமே இதில் சொல்லவே இல்லை. நீங்கள் கேங்ஸ்டர்னு கமலை காமிச்சிட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், எடுத்ததுமே ஆரம்பமே வந்து ஒரு ரூமுக்குள்ளே வந்து போலீஸுக்கும் அவங்களுக்கும் வந்து துப்பாக்கி சண்டை.
சண்டை.
அதில் ஒருத்தர் கொல்லப்படுறாரு, அவர் தான் simbu வோட அப்பா. அப்படி தான் கதை ஆரம்பிக்குது. simbu வந்து பார்த்திங்கன்னா இவர் தூக்கி குழந்தை இவர் தூக்கிக்கிட்டதுனால போலீஸ் வந்து கொல்லாமல் விட்றாங்க. அப்போ இவர் வந்து என்னை நீ காப்பாற்றிட்ட, எனக்கு கவசமாயிட்ட அப்படின்னு சொல்லி அப்படி இருந்து அது வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கேங்ஸ்டரோட ரோலே ஒன்றுமே இல்லையே. நீங்கள் என்ன கேங்ஸ்டராக வந்து இவங்க என்ன பண்ணாங்க?
ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்களா படத்தில், ஒரு அந்த Illegal affair அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆண் பெண்ணுக்கான ஒரு தவறான உறவு, அதுக்கு வந்து ஏதோ ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களாமே.
அது அது ஒரு விஷயம் நல்லா சொல்லுங்களேன். இவருக்கு ரொம்ப நான் நினைக்கிறேன் maniratnam வந்து பெரும்பாலும் படங்களில் தாலி தாலி கட்டா தாலி கட்டிட்டு தனித்தனியாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி அலைபாயுதேயில் எடுத்தார். அதே மாதிரி இன்னொரு ஒரு படத்தில் வந்து படம் பேர் வரல, அதில் வந்து living ah right living to ரிலேஷன்ஷிப்பை வந்து அதில் காட்டியிருப்பார்.
okay Kanmani
இதில் வந்து வித்தியாசமாக ஒன்று காட்டுறாரு. என்னென்னு காட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக உங்களுக்கு தெரியும், அவர் வந்து கேங்ஸ்டர் வந்து போகிறாருன்னா அவர் வந்து என்ன செய்வார் கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற விபச்சார விடுதியில் வந்து அந்த பெண்ணை வந்து மீட்டுன்னு வந்துடுவார். அவருக்கு பிடிச்ச பொண்ணை மீட்டுன்னு வந்துட்டு ஒன்று வப்பாட்டியாக வச்சுப்பார், பொண்டாட்டியாக வச்சுப்பார். ஆனால் இதில் வித்தியாசமாக வப்பாட்டியாக வச்சுக்கிறார், அதுவும் இருக்குது. அது கடந்து இதில் ஒரு வித்தியாசம் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா வந்து டிவோர்ஸ் ஆகிடும், ஆனால் ஒரே வீட்டில் வாழ்வாங்க. இது மாதிரிலாம் புதுமையாக சிந்திக்க முடியும்? புதுமையாக புரட்சிகரமாக இந்த மாதிரி சிந்தி சிந்திக்க முடியுமா யாராச்சும்?
சிந்திச்சிருக்காங்களே,
maniratnam மட்டும்தான் சிந்திக்க முடியும்.
நடைமுறைக்கு அப்பாற்பட்டா யோசி
நடைமுறையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இல்லாத ஒரு விஷயங்களை வந்து புகுத்துறது எங்கேயாவது நீங்கள்
இல்லை அதுக்கு இல்லை அதுக்கு ஒரு நியாயம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. பொதுவாக அது என்ன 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 நியாயம் சொல்லியிருக்காங்க அதுக்கு?
நியாயமே சார். சார் இதில் இதை இதை விட ஒரு படி மேலே ஏன் இந்த படம் வந்து ஒரு டிசாஸ்டர் மூவி ஆயிடுச்சுன்னா, ஒரு படி மேலே இதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மகன் மாதிரி வ கூட வந்து வளர்க்கிறவர் வந்து பையன், மகன் மாதிரி வளர்க்குற பையன் வந்து அப்பா யாரை வந்து வப்பாட்டியாக வச்சுக்கிறாரோ அவங்களே வந்து நீங்கள் கேட்டினா வந்து விரும்புகிற மாதிரி. இது எப்படி இருக்குது? எவ்வளோ பெரிய புரட்சி பார்த்தீங்களா? இது மிகப்பெரிய புரட்சி. இந்த படம் டிசாஸ்டர் மூவி ஆனதுக்கு காரணமே இதுதான். மகன் மாதிரி வளர்த்துட்டு வர simbu அப்பா மாதிரி இருக்கிற வந்து இருக்கிறவர் வந்து கேட்டிங்கன்னா வந்து வப்பாட்டியாக வச்சுருக்கிற த்ரிஷா வந்து கட்டாயப்படுத்துவார், நீ என்னை விரும்பி ஆகணும், நான் தான் உன்னை உன் மேலே முதல்ல ஆசைப்பட்டேன் அப்படி இப்படின்னு பேசி கீசி அதை வந்து கட்டாயப்படுத்துப்பார். ரொம்ப அகோரமான ஒரு காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இந்த மாதிரி வந்து ஒரு எத்திக்ஸே இல்லாமல், லாஜிக் இல்லாமல் நிறைய காட்சிகள் படம் முழுக்க. நீங்கள் லாஜிக்கை வந்து பொதுவாகவே லாஜிக் பார்க்க முடியாதுன்றது ஒன்று இருக்குது Tamil cinema வில், இந்தியன் சினிமாலே இருக்குது. ஆனாலும் வந்து மினிமம் சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையும் ஒரு மினிமம் எத்திக்ஸ் இருக்குது, மினிமம் லாஜிக் இருக்குன்னா படம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா எந்த எத்திக்ஸும் கிடையாது, லாஜிக்கும் கிடையாது. கடைசி கிளைமாக்ஸ் வரைக்கும் ஒன்றுமே.
சரி, இப்போ நம்ம வரலாறு எடுத்துக்குவோமே, நம்ம வரலாறுல சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள் தானே.
ம்
இப்போ அந்த கிளியோபட்ரா கூட அவன் சொந்த தம்பியை கல்யாணம் பண்ண, இருங்க, சொந்த தம்பியவே கல்யாணம் பண்ணிக்கிட்ட கதை இருக்குல்ல, வரலாறு இருக்குல்ல.
ம் சார் நமக்கு கரெக்ட் கரெக்டு. நீங்கள் இல்லை இல்லை அப்படி நீங்கள் இல்லை இல்லை முகலாய ராஜ்யங்களை ராஜ்ய முகலாய ராஜ்யத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல.
இல்லாத ஒரு விஷயத்த வந்து maniratnam சொல்ல இல்லை.
பட் நமக்கு ஒரு இந்தியன் கல்ச்சர்னு ஒன்று இருக்குல்ல, கிளியோபாட்ராவை கொண்டு வந்து இங்கே வந்து இணைக்க முடியாது. நீங்கள் இன்னும் வந்து முஸ்லீம் மன்னர்கள் பலரும் கூட வந்து கேட்டால் பல முரண்பட்ட இருங்க முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது, அந்த மாதிரி நடந்துருக்கு சம்பவம்.
இப்போ ஒரு
ஆனால் ஒரு இந்தியன் கல்ச்சர், அதுவும் இன்றைக்கி வந்து நாகரிகம் வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் இப்படியான சில காட்சிகள் வைக்கும்போது அது எடுபடலைன்னு நான் சொல்ல வரேன்.
இல்லைப்பா, அதுலேயே அந்த படத்துலேயே simbu வும் கமலும் பேசுகிற ஒரு கான்வர்சேஷனில், ஒரு கார் சேசிங்கில், நீ ஏன் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி, அதாவது கமலை கொல்ல பார்க்க வர அந்த சுச்சுவேஷனை நீ ஏன் இல்லை அப்படின்னு நான் கேட்கும்போது என்ன சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி simbu கேட்டிருப்பாப்புல.
ம் இல்லை அது வந்து நான் கரெக்டு.
அப்போ kamal hassan சொன்னது, இப்போ நீங்கள் சொன்னீங்களா முகலாயர்கள், அதெல்லாம் உதாரணம் காட்டி இது டெல்லி டாமவனே, இது நடக்காத ஒரு அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருப்பார்ல.
ம் இல்லை அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், நீங்கள் டெல்லியாக இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும் சார், அது வந்து படத்தில் ஒரு காட்சி, அந்த காட்சியில் அவர் வந்து கொல்லப்படுறாரு. கொல்லப்படுற நேரத்தில் இவன் எங்கே போயிட்டான்ற போது அந்த கேங்ஸ்டருக்குள்ளேயே அந்த இது அந்த பிரெயின் சார், அது கேங்ஸ்டர் வந்து கேட்டால் அவங்க டவுட் வரும், எல்லாருமே சுற்றி இருக்க எல்லாருமே டவுட் வரும். அப்படின்னு கேட்டால் ஏன் அந்த நேரத்தில் நீ என் கூட இல்லை அப்படின்றது ஒரு இது. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் பிஸ்னஸ் விஷயமா பேச போயிருந்தேன் அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு. அப்போ என்னையே நீங்கள் சந்தேகப்படுறீங்களான்னு சொன்னால், சார் அதான் விட்டுட்டார்ல, நான் வேணா உன் காலில் விட்டுமான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உதாரணம் சொல்ல கேட்டால் இது டெல்லி, இது முகலாய மன்னர்கள்லாம் வந்து இருக்கலாம். இது எப்போவுமே கமல் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கேட்டால் இதெல்லாம் வந்து maniratnam எழுதின வசனம் நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. இங்கே தான் கமலோட தலையீடு இருக்குன்றோம். இதெல்லாம் கமல் வந்து எப்போவுமே இப்போ சங்கருக்கும் கமலுக்கும் என்ன பிரச்சனை?
இப்போ அவர் கமல் அவர்களோட தலையீடுனால தான் படம் வந்து நல்லா இல்லைன்றீங்களா?
தலை அது இருக்கலாம் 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 நான் முழுமையாக சொல்ல மாட்டேன். maniratnam படம் இதுக்கு முன்னாடி நான் ஃப்ளாப் ஆகலையா? நான் எவ்வளோ படம் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு அதுவும் கூட ஒரு காரணம் இருக்குது. இது போன்ற பஞ்சு வசனங்கள் வருது இல்லையா, இதெல்லாம் வந்து கேட்டினா கமல் எழுதக்கூடியதாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே லாஜிக் இல்லைன்னு, அந்த லாஜிக் தானே இந்த ஒரு விஷயம், அந்த லாஜிக்காக தானே இதை ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை நீங்கள் நான் சொல்கிறது கேட்டுங்கன்னா, நீங்கள் படத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில வந்து வரலாறு நீங்கள் மேற்கோள் காட்டலாம். ஏன் இந்த மாதிரியான குழி பறிக்கிற வேலைலாம் இங்கே நடக்கலையா? முகலாய மன்னர்கிட்ட தான் நடக்கணுமா? ஏன் இங்கே வந்து எட்டப்பன் காட்டி கொடுக்கலையா வீரபாண்டிய கட்டபொம்மனை? ஸோ இதெல்லாம் கடந்த காலத்தில் வரலாறு சார். ஒரு ராஜ்யத்தில் வந்து இதெல்லாம் நடக்கும் சார், நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது மாதிரி விஷயங்களுக்காக படம் ஃபெயிலியர் ஆச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து கேட்டால் ஒருத்தர் வந்து வப்பாட்டியாக வச்சிருக்கிறேன்னா அவங்க மேலே வந்து இவர் வந்து திணிக்கப்படுற மாதிரி இருக்குது அந்த காட்சி. simbu வோட காட்சி வந்து கடைசியாக வந்து
இல்ல நீங்க சொல்றீங்க, அதான் சொல்றேன், ஒரு நடக்காத ஒரு விஷயத்த அவர் சொல்லல, வரலாறுல நடந்த ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி அதுல அவங்க கூட ஃபைண்ட் அவுட் பண்ணி தானே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க.
நடக்காத விஷயங்கள் இல்லை இல்லை நீங்கள் அதுதான் நானும் சொல்கிறேன். நீங்கள் நடக்காத விஷயம் கேட்டால் இந்த விஷயத்தை வந்து கேட்டால் இப்போ சொல்லும் போது அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்ற நான்.
ஆ.
இதுக்கு இங்கே முரண்படுறதே என்ன கேட்டால் பெண்கள் முரண்படுறாங்க அந்த இடத்துல. என்னங்க நீங்கள் வந்து த்ரிஷாவுடைய கேரக்டர் கலவையான விமர்சனம் நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, அப்படி கிடையாது.
இல்ல இதுல ஆக்சுவலா வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் வருது. கலவையான விமர்சனம் ஏத்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க, எதிர்த்து பேசுறவங்களும் இருக்காங்க.
எல்லாரும் நீங்கள் சொல்கிறீங்க கலவையான விமர்சனங்கள் வரல. நேற்றுலேருந்து பல கேட்டினா எல்லாமே வந்து படத்துக்கு எதிரான விமர்சனங்கள் தான் வருது. படமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தேட்டரில் உட்காந்துருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அது எல்லா தியேட்டர்லையும் அப்படி கிடையாது.
காரணம் இல்லை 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 நீங்கள் புக்கிங் எடுத்து பாருங்கள்.
அல்ல அல்ல
புக்கிங் மொத்த வசூலே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி தான் இந்த மூணு நாள்லேயே. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவங்களுக்கே தெரியும் படம் யார் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, தியேட்டர்கள் உரிமையாளர் தெரியும், தயாரிப்பாளர்கள்லாம் நல்லா தெரியும். என்ன எதனாலன்றதும் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது இது வரைக்கும் இது மாதிரியான ஒரு டிசாஸ்டர் மூவி வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா kanguva கூட சொல்லலாம். kanguva வந்து நீங்கள் எல்லாரும் சொன்னது என்ன கேட்டால் ஒரே சத்தங்க, நாய்ஸ், இறைச்சல், ஓன்னு கத்துறாங்க. இன்னொரு சைடு வந்து த்ரீ டைமென்ஷனில் எடுத்ததுனால நமக்கு வந்து சரியாக வந்து நம்ம ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் படத்தில் வந்து எத்திக்ஸ் இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லவே இல்லை. அதுலேயே ஒரு கதை இருந்தது, எல்லாம் இருட்டிலே நடக்கிற மாதிரி இருந்தது. அந்த படம் வந்து படம் போயிடுச்சு. பட் இருந்தாலும் இப்போ ரெட்ரோலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க கலவையான விமர்சனம்னு சொல்லிட்டு, ரெட்ரோக்கு வந்து கலவையான விமர்சனம் தான். பட் ஒன் சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள் வந்து டோட்டலாகவே வந்து சாதாரண நீங்கள் ஏதோ வந்து யூடியூப்பில் பேசக்கூடியவங்க நபர்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒட்டுமொத்தமாக ஆடியன்ஸே வந்து இறங்கி விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா சில நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல நான் பேசுனதை கேட்டேன்.
சொன்னது சொ பேசுனது
என்ன சில பேர் பே சில பேர் பேசுறது என்ன பேசுறாங்கன்னா, இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்து ஒரு தலை பட்சமா விமர்சனம் பண்றாங்க, அதை மக்கள் நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
வாய்ப்பே இல்லை. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் ஒருதலை பட்சம் நீங்கள் சொல்கிறீங்கள, யார் வேணாலும் படத்தை போய் பார்த்துட்டு வந்து விமர்சனம் பண்ணலாம் சார்.
ம்.
யூடியூபர் தான் பேசணும் கிடையாது. இப்போ நான் உட்காந்து பேசுகிறேன், simbu எதிரியா, கமல் எதிரியா நமக்கு, இல்லை maniratnam எதிரியா? படம் பார்க்குறவங்களுக்கு பொதுவான ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பார்வையை தான் நம்ம வைக்கிறோம். இப்போ நாமளும் பார்த்துருக்குறோம்ல, அங்கே படம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, கதை ஏதாவது இருக்கா, சரி என்ன கதைன்னு சொல்லலாம்னு கூட சொல்ல முடியல.
இப்போ நீங்க கதை இல்லை லாஜிக் இல்லைன்னு சொன்னதுனால நான் கேட்குறேன்.
ம்
இப்போ நம்ம வரலாறே எடுத்துக்கோங்களேன். இப்போ தமிழ் வரலாறாக இருக்கட்டும், இப்போ அட் ப்ரெசென்ட் இப்போ இருக்கிற ஒரு கேங்ஸ்டர் இல்லை ரவுடிகள், இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே எதுக்கு சண்டை வருது, எதுக்கு பிரச்சனை வருது நம்ம யோசிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் பொண்ணுக்கும் தான்.
கரெக்ட்.
இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த படத்துலையும் மண்ணுக்கும் பொண்ணுக்காக தான் பிரச்சனை வருது, அப்பம் பிள்ளைக்குள்ளே கூட அந்த பிரச்சனை வருது, இதனால தான் பிரச்சனை வருதுங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ம் ம்
இதுல என்ன தப்பு இருக்குது?
ம்
இதுல கதை இருக்குல்ல, அது அதை என்ன கொஞ்சம் ஒரு படி மேலே போய் ஸ்டைலிஷாக வேற மாதிரி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே.
முடிச்சிட்டிங்களா? இங்கே இருங்க இருங்க, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது வழக்கமாக காலம் காலமாக நடக்கிற ஒரு விஷயந்தான்.
அதான் காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் கேட்டீங்க இருங்க இருங்க மாற்றி சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
ஆ
இது வந்து இப்போ நீங்கள் நாயகன் படம் எடுத்துட்டாலும் சரி, இல்லை வந்து தளபதி படம் எடுத்துட்டாலும் சரி, அங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகாரத்துக்கான போட்டி நடக்கும். யாருக்கு நடக்கும்? அதிகார வர்க்கத்துக்கும்
ஒரு ஒடுக்கப்பட்ட வர்க்கத்துக்கும்
யார் அதிகாரத்தை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கும் நடக்கும். அதிகாரத்துக்கும் அதிகாரத்தை எதிர்க்கிறவங்களுக்கும் நடக்கும்.
எதுக்குறவங்களுக்கும் இருக்கும், நடக்கும்.
இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதையாவது சரியாக செஞ்சுருந்தாங்கன்னா கரெக்டு, ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி முதல்ல பெண்ணுக்கு அப்புறம் போகிறேன், முதல்ல மண்ணுக்கு பேசுவோம். அதிகாரத்தோடு எதிர்த்து இப்போ போலீஸை எதிர்த்து போராடுறாங்க, இவங்க ஒரு கேங்ஸ்டர், அப்படி தான் வந்து காலம் காலமாக காட்டுவாங்க.
இதே மாதிரியான ஒரு விஷயம் இங்க இப்போ ஒரு அரசியல் கட்சிக்குள்ள கூட நடக்குது இல்ல.
நான் சொல்கிறது இல்லை இல்லை நான் சொல்கிறது நான் இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் சொல்ல வர்றதை கூட தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
உனக்கு அதிகாரம் அதிகமா இருக்கா, எனக்கு அதிகம் அதிகாரம் அதிகமா இருக்குங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
நான் இப்போ சொல்கிறது இல்லை, நீங்கள் எந்த கதை வேணால் எடுத்துங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கட்டினா மண்ணுக்கும் பொண்ணுக்கும் தான் சண்டை கட்டினா, அதையும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக நீங்கள் இப்போ வந்து ஒரு சேனலைஸாக சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அங்கே ஸ்க்ரீன் பிளேலே ஓட்ட எந்த காட்சி எதுக்கு வருது, ஏன் இவங்க சந்தேகப்படுறாங்க. நாசர் வந்து அவருடைய மகள் அவருடைய மகளை வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு காரணமானவனை தான் சுட்டு கொல்றாரு. ஆனால் அந்த நாசர் வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமாக தானே இருக்கணும், ஆனால் எதிரி ஆகுறாரு. மகள் இறந்ததுக்கே நீ தான் காரணம்னு சொல்கிறாரு. அதுக்கு அதுக்கான காரணத்தை விளக்குனாருன்னா கிடையவே கிடையாது. போகிற போக்கில் வந்து ரொம்ப என்ன சொன்னேன்னா கேர்லெஸ்ஸாக வந்து ஹேண்டில் பண்ண ஸ்க்ரீன் பிளே
இல்ல அது ஆக்சுவலா அது ரெண்டு வார்த்தையில இல்ல ரெண்டு வரியில வசனங்கள் இருக்கும், அதனால நம்ம சரியா புரிஞ்சிருக்க மாட்டோம்.
இல்லை இல்லை இங்கே எப்படி கிடையாது.
ம்.
மணி இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு maniratnam படத்தில் எப்பவுமே ஷார்ட் டைலாக்ஸ் தான் இருக்கும்.
பெண் வந்து படிக்கணும், தன்னை சொந்த காலில் இருக்கணும், போய் வெளி உலகம் தெரிஞ்சுக்கணும், படிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் கமல் அவர்கள் வந்து அந்த பொண்ணை வந்து படிக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு முற்படுறாரு, அதை படிக்க வைக்கிறாரு.
கரெக்ட். நாசர் மகள் ரைட்.
நாசர் அந்த படிக்க நீ அனுப்புனதுனால தான் அந்த தவறாக போயிடுச்சு, அந்த பொண்ணு இறந்துச்சுங்கிற மாதிரி நான் நீ தான் காரணம் என் பொண்ணு இறந்ததுக்குன்னு சொல்லி நாசர் வந்து இவர் மேலே பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு.
ம் ம் ஓகே. ம்
இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ம் ம்
நம்ம புரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை ஏன் நாசர் புரிஞ்சுக்கலன்னு கேட்குறேன்.
அந்த கேரக்டர் அந்த கேரக்டரோட டிசைன் அவ்வளோதான்.
தன் மகளை இருங்க இருங்க சார், இல்லை நோ இருங்க இருங்க நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க.
இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கல்ல.
இருங்க இருங்க நீங்கள் கேட்டிங்களா, நான் சொல்கிறேங்க இருங்க.
ஆ ஆ
இப்போது நாசர் மகள் வந்து சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ட்ரக் அடிக்டோட இவங்க வந்து பழகுறாங்க, அவனால் இவங்க வந்து ஏமாற்றப்படுறாங்க, வயிற்றை கா தொட்டு பார்க்குறாங்க, அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போது நாசர் என்ன சொல்ல கேட்டேன்னா, என் மகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்போ கமல் அங்கே என்ன சொல்கிறேன் என்னென்னா, அவள் வந்து வெளி உலகம் தெரிஞ்சுக்கிட்டோம் படிக்கட்டோன்றதுக்காக தான் நான் வெளியில் அனுப்புனேன். அவள் இப்படி போய் இந்த மாதிரி வந்து தப்பாக போவானுன்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது, இந்த விஷயத்தை வந்து நாசர் புரிஞ்சிக்க முடியாதான்ற, நாம் புரிஞ்சுக்கிறோம்ல, கமல் சொல்கிறத நாம் புரிஞ்சுக்கிறோம்ல, இதை நாசர் புரிஞ்சுக்கலாம்ல.
இல்லை சார்,
இதுக்கு போய் நாசர் இவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விரோதியாக கொல்லணும்னு நினைப்பாங்களா? தம்பி வந்து செஞ்சது எதுக்கு?
இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான நேர்மறையான ஒரு கேரக்டர்ஸ் இருந்தால் தான் ஆடியன்ஸுக்கு புரிய வைக்க முடியுங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தானே சொல்லியிருப்பாங்க.
அது ரைட், அப்படி கூட இருக்கட்டும் சார். சரி அப்படி சரி அப்படி கூட இருக்கட்டும் அப்படி கூட இருக்கட்டும்.
ஆ
இந்த இடத்துல வந்து என்னென்னா, நாசர் கொல்ற மாதிரி காட்டியிருந்தா கூட பரவாயில்ல, கமல் தான் கொல்றாரு. இந்த பெண்ணு கெட்ட வந்து தற்கொலை பண்ணதுக்கு காரணம் யாரோ அவன் தான் வில்லனுடைய மகன், அவனை கொண்டு போய் கொல்றாருல. இந்த வந்து இந்த கொலையை பண்ணிட்டு இது கட்டினா தனக்கு தன் மகளுக்காக தன் மகளை வந்து கெடுத்தவனுக்காக இவர் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகும்போது எப்படி நாசர் வந்து ஜெயிலிருந்து வந்து வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து தம்பியை வந்து விரோதியாக நினைப்பார்? ஒரு லாஜிக் இருக்கா?
நாசரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா, அவர் தான் அந்த கேங்கே உருவாக்குறார். அவர் தான் அந்த கேங்ஸ்டர். அதுக்கப்புறம் அந்த கேங்கை லீட் பண்ற ஒரு இடத்த பொசிஷனுக்கு வந்து கமல் வர்றார்.
ம்
ஸோ யாராக இருந்தாலும், இப்போ நீங்களா இருந்தாலும் நாங்கள் நானாக இருந்தாலும், இப்போ நான் உங்கள் இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஒரு கேங்கை லீட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை ஓரமாக வச்சுட்டு அந்த நான் அந்த கேங்கை நான் போய் லீட் பண்ண வந்தால் என் மேலே உங்களுக்கு கோவம் வரும்ல. ஸோ அந்த ஒரு வன்மம் இருக்கும்ல, அந்த வன்மத்தோட வெளிப்பாடு தான் இவர் நாசர் செஞ்சதாக நம்ம ஏன் எடுத்துக்கக்கூடாது?
இல்லை, அதை தான் நீங்கள் கமல் வந்து ஒரு டயலாக் சொல்லுவார். பொறுப்பை வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு போவார். யார்கிட்டனா simbu கிட்ட கொடுத்துட்டு போவார் ஜெயிலுக்கு போகும்போது. நீ பார்த்து எல்லாத்தையும் நீ பார்த்து வேணாம். அப்போ ஏன் வந்து என்கிட்ட கூட simbu வை கேட்பார், ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்க அவர்கிட்ட கொடுங்கன்னா, அவன் அவசரப்பட்டு முடிவெடுப்பான். யாரை சொல்கிறது? நாசர் வந்து அவசரப்பட்டு முடிவெடுப்பான், அதனால் நீ இருக்க தான் வந்து நீ சரியாக முடிவெடுப்பான்னு சொல்லி கொடுக்கறது தான் அது. சரிங்களா? அங்கேயும் வந்து ஒரு வசனத்தில் வந்து பேட்ச் போட்டுருவார். அப்படி ஒரு கேள்வி வரும். ஏன்னா மூத்தவன் இருக்கும்போது, ஏன்னா பெரியவர் அவர் தான், இவர் சின்னவர், இதுக்கு இடையில ஒருத்தரை வந்து கொடுக்கும்போது அவன் வந்து அவசரப்பட்டு முடிவெடுப்பான், அதனால் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அந்த பொறுப்பை அப்படின்ற மாதிரி தான் வந்து கதையில் வரும். எங்கேயும் நடப்பு அரசியலை வந்து எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன் பண்ண மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் நம்ம கற்பனையாக நம்மளா ஒரு முடிவு பண்ணோம்னா பண்ணலாம். இப்போ உள்ள அரசியலை கூட சேர்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு வச்சுங்களேன். நம்ம அந்த கட்டத்துக்கு நம்ம போகல. என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இந்த படத்தில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் வந்து சரியாக டச் ஆகலை, சரியாக வந்து கோர்வையாக வரல, ஒட்டலை, கதை என்னன்னு புரியலை. இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் நமக்கு இருக்குது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்குமான்னு பார்த்தா இன்னும் சில கேள்விகள் வந்துடுது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து simbu வந்து கொல்லப்படுறாரு. இப்போது லாஸ்ட் எண்டு வந்து இவர் விவசாயத்துக்கு போயிடுறாரு. சொல்லப்பட்ட எத்திக்ஸ் என்ன இந்த படத்தில்? இப்போ நாயகன் படத்தில் வந்து கத்தி எடுத்தால் கத்தியில் தான் சாவுன்றது தான் எத்திக்ஸ். ஒரு கொலை இன்னொரு கொலை தான் தீர்வாயிடுது, அதுதான் எத்திக்ஸ். நாயகன்லாம் அதுதான். முதல்ல ஒரு கொலை நடக்கும், அதை கடைசியாக வந்து ஒரு கொலை நடக்கும், யார் இவர் இறப்பார், அவ்வளோதான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன எத்திக்ஸ் சொல்லப்பட்டது? அதுவும் maniratnam படம் தான், இதுவும் maniratnam படம் தான் சார். இதில் என்ன எத்திக்ஸ் சொல்லப்படுது?
எந்த ஒரு விஷயத்துக்கும் வன்முறை தீர்வாகாது, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல வழியில போங்கடா, விவசாயம் பாருங்கடான்னு சொல்றாரு.
அப்படி அப்படி அது என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது காலங்காலமாக சொல்கிறது தான். வன்முறை தீர்வு இல்லாததுன்னு கேட்டால் நீங்கள் அருவா வந்து இல்லை இல்லை அறுவடை செய்யறதுக்கே அருவா வேணும் சார்.
திருந்துங்கடா, கத்தி கம்பெல்லாம் கீழே போட்டுருங்கடா, விவசாயம் பாருங்கடா, அதை வச்சு விவசாயம் பாருங்கடான்றாரு.
இல்லை இல்லை அது அது மாதிரி வரலன்ற நான்.
ஆ
நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்படி கூட ஒரு எத்திக்ஸ் சொன்ன மாதிரி தெரியல. அதாவது என்னென்னா
இப்போ பொதுவாக kamal hassan அவர்களோட படமா இருக்கட்டும், maniratnam அவர்களோட படமா இருக்கட்டும், கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுப்போம். படம் வந்தோடனே இல்லை
அப்படி கிடையாது. இது லேட்டாக கூட புரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது இது maniratnam படமாக இருந்தாலும் கூட சார் படம் ஃபெயிலியர் கூட ஆகட்டும் சார்.
அதான் அந்த மாதிரி அந்த மாதிரி ஆன ஒரு விஷயங்களா இருக்கலாம்ல.
இல்லை இல்லை படம் ஃபெயிலியர் கூட ஆகட்டும் சார். ஆனால் வந்து இங்கே கமர்ஷியல் ஹிட்டுன்னு ஒன்று இருக்குது, கருத்தியல் வந்து ஹிட்டுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கருத்தியலாகவும் இல்லை. இப்போ கமர்ஷியலாக நமக்கு ஹிட் ஆகணும் சார் படம். ஆனால் படம் வந்து நல்ல படங்க, ஆனால் ஓடலைங்க, என்னன்னு தெரிலங்கன்னு சொல்லுவாங்க. இது கருத்தியலாக படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை.
மற்றும் கமர்ஷியல் ஆகிட்டுன்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஒரு டிசாஸ்டர் மூவி ஆனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோர்வையாக இல்லை, ஒரு கதையாக இல்லை, சொல்லப்படலை. என்ன இவங்க முதல்ல யாருன்றதும் இவங்க சொல்லப்படவே இல்லை, தக்கிஸ்னா யாருன்றதும் சொல்லப்படவே இல்லை. எல்லாமே வந்து சில இடங்களில் வசனங்கள் மூலமாக எல்லாமே பேச்சு போடுற மாதிரி இருக்குது. நீ ஒரு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பனிக்கட்டியில் விழுந்துடுறாரு, அங்கேருந்து அதுதான் பெரிய இது டிசப்பாயிண்ட். என்னென்னா அவ்வளோ உயரத்தை வந்து கைலாச மலை மலையிலேருந்து விழறாரு. அங்கே விழுந்துட்டு அவர் வந்து நித்யானந்தா காப்பாற்றி அவரை காப்பாற்றி அவருக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஒரு ஜீவாதாரம்லாம் கொடுத்து அவர் அனுப்புனார் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அங்கே வந்து நேபாளில் அப்படியே அடிச்சுட்டே வந்து வந்துடுறாரு. அங்கே வந்து புத்திஸ்ட்லாம் இவரை வந்து ரெடி பண்ணி இவருக்கு அந்த கலைகள்லாம் கற்று குங்ஃபு கலையெல்லாம் கற்றுக் கொடுத்து அனுப்புனதான் இவர் சொல்கிறார். இது எல்லாமே ஓரலாக இருக்குது, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லப்படுது, அவ்வளோதான், காட்சிப்படுத்தப்படவே இல்லை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க கமல் வந்து சாமி கும்பிட்றக்கா அங்கே போனார், அப்படி மேலேருந்து கீழே விழுந்தார், அதை ஏற்றுக்க முடியலன்னு சொன்னீங்க. காலா படத்தில் ரஜினிகாந்த் மலேசியாவில இருந்து இங்கே வந்து கருப்புசாமியை கும்பிட வருவீங்க, அதை ஏற்றுக்கிட்டோம்.
ம் கரெக்டு கரெக்ட் கரெக்ட் கரெக்டு.
இல்லை அதை ஏற்றுக்கிட்டோமா? அது குணா படத்தில் இதில் சொல்கிறது மலையிலேருந்து எத்தனை தடவை கீழே விழுவார், அடிபடும், டமால் டமால்னு எல்லாம் அடிபடும்.
நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன ரெண்டு படமுமே
இல்லை இருங்க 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 அதுல எல்லாம் இருந்து வரும்போது அது லாஜிக் இருக்குன்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கிட்டோம்.
இல்லை இல்லை லாஜிக் இருக்குன்னு நீங்கள் இருங்க, நம்ம ஏற்றுக்கணும் கிடையாது.
ஏத் ம் ஏற்றுக்கிட்டோம்.
அந்த நீங்கள் சொன்ன படமும் இல்லை இல்லை நீங்கள் சொன்ன படங்களும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அவுட்டு.
அப்பெல்லாம் ஏ அப்போ வந்து கமலை ஏற்றுக்கிட்டோம்.
நீங்கள் தனுஷ்கிட்ட போய் கேளுங்க, கமர்ஷியல் அவுட்டு. குணாவும் கமர்ஷியல் அவுட்டு, காலாவும் கருத்தியல். ஆனால் வந்து கருத்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலா வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
சரி, இப் இன்னும் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் maniratnam அவர்களோட படம் ஒரு படம், அதாவது ராவன்.
ம்
அந்த படத்தில் ஐஸ்வர்யா ராய் மலையிலேருந்து கீழே உருண்டு உருண்டு விழுவாங்க.
அதை தான் சார் நான் சொல்கிறேன்.
சின்ன சின்ன காய சின்ன சின்ன காயத்தோட ஒரு வெளில வருவாங்க.
இது விட்டுருங்க சார். சார் நீங்கள் புன்னகை நீங்கள் அதுக்கு அதுக்கு இல்லை அதுக்கும் பின்னாடி நான் போகிறேன்.
அதெல்லாம் ஏற்றுக்கிட்டோங்களா சார்? அந்த படம் சக்ஸஸ் பண்ணா படம் தானே? ஆ
புன்னகை மன்னன்ல எடுத்துங்க. இந்த மாதிரி கலை இருங்க, கிளைகளை உடச்சிக்கிட்டு விழுறதெல்லாம் நிறைய நடந்திருக்கு சார்.
ஏன் புன்னகை மன்னன் ஓடலையா? ஆ
நீங்கள் விழுந்தது கூட பிரச்சனை கிடையாது சார். நீங்கள் குண்டடிப்பட்டு விழுறீங்க, விழுந்து.
சரி, இருங்க சார் இருங்க சார். விவேகன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ம்
அஜித்தா நிறைய குண்டுகள் சுடுவாங்க, மர மேல இருந்து கீழே விழுவாரு, மரக்கிளையில அவரும் மாட்டியிருப்பாரு, குண்டு அடிபடும், கட்ட கம்பு கையெல்லாம் கையில குத்தும்.
சார் அதை தான் சார் நானும் சொல்கிறேன். அது இல்லை இல்லை பாருங்க, ஒரு படத்தில் இல்லை இல்லை ஒரு படத்தில் இருக்கு இருக்க கேட்டு கேட்டிங்கல்ல, ஒரு படத்தில் ஒரு லாஜிக்னா ஓகே யாகவ்.
அதெல்லாம் லாஜிக் இருந்துச்சா? நம்ம ஏத்துக்கிட்டோமா? ஆ
இல்லை இல்லை இருங்க இருங்க, நீங்கள் நீங்கள் கேட்டுட்டீங்கல்ல, நீங்கள் கேட்டுட்டீங்க.
இப்ப நீங்க சொன்ன விஷயத்துல எல்லாத்துக்குமே ஆல்ரெடி எல்லாம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கோர்வே சொல்லிட்டோம்.
நீங்கள் சொல்கிறதுக்கு நானே சொல்கிறேன்ல, நீங்கள் உங்களுக்கு பின்னாடி போயிட்டேன் நான், புன்னகை மன்னன் போயிட்டேன் நான்.
ஆ
நான் தான் சொன்னேன், ஒருத்தர் இறந்துருவாங்க, ஒருத்தர் வந்து கொ- கொம்புல மாட்டின்னு கத்துவார், தூங்குவார். கமல் இன்னைக்கு விழுந்து விழுந்தது கிடையாது, முப்பது வருஷமாக விழுந்து தான் இருக்கிறாரு. நான் சொல்கிறது அது இல்லை, ஒரு படத்தில் ஒரு லாஜிக் வந்து இடிக்கலாங்க, படம் முழுக்கமே லாஜிக் இடிச்சா எப்படி?
இப்போ புஷ்பான்னு ஒரு படம் பார்த்தோம்ல, பார்த்தோமா?
ஆமாம் சொல்லுங்கள்.
ஆ பொண்டாட்டி தாசனா இருப்பார் அவரு.
அது ரைட்டு சார். நான் தான் நான் திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறது இது பாருங்க, இங்க நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் கேட்டீங்களா?
பொண்டாட்டி சொல்றதை அப்படியே கேட்பாரா? அந்த படம் பயங்கரமான ஹிட்டா, அப்ப என்ன சொல்றது, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சுன்னு சொன்னோமா? நம்மளே பேசணுமா?
இல்லை இல்லை நீங்கள் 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 கேட்டீங்கல்ல, நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ ஆ
அந்த படத்தில் வந்து கேட்டால் முழுக்க முழுக்க அவர் வந்து ஒரு ப்ராஸ்டியூட் கிட்ட போகிற மாதிரி காட்ட மாட்டாங்க. முழுக்க ம- அவர் அப்படியே தூக்கின்னு போய் இன்னும் ஒரு சீன் நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நான் சொல்கிறேன்.
புலத்தச்சியாக இருக்கும்போது அப்படியே தூக்கின்னு போயிட்டு லெட்டினில் கொண்டு போய் உட்கார வைப்பார், பேஷனில் உட்கார வைப்பார், பார்த்துருப்பீங்க நீங்கள். இதில் இதில் சி இதில் ஆ அது மாதிரி.
கிளாஸுக்குலாம்
அப்போது இது வந்து கேட்டால் முழுக்க முழுக்க ஒரு ம நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு கேங்ஸ்டர் வந்து பொண்டாட்டி தாசனாக கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படி இல்லையே, ஜெயிலேருந்து வந்த உடனே நீங்கள் பொண்டாட்டியை போய் பார்க்காம நீங்கள் நேராக போயிட்டு ப்ராஸ்டிடியூட்டுக்குள்ளே போகிறீங்க.
abirami கமல்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல, இவ்வளோ அழகாக நான் ஒரு பொண்டாட்டி இங்கே வீட்டில் இருக்கும்போது ஒரு பவுடர் போட்ட பொண்ணுகிட்ட போய் நீ போயிட்டு இருக்கியே, இது உனக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கமலை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம் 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 ம்
அதுக்கு கமல் ஒரு பதில் சொல்லுவார், இந்த சுகரு பிபிலாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான வியாதிலாம் எனக்கு இல்லை, இது ஒரு வியாதின்னு நினச்சிக்கியே அப்படின்னு சொல்லி சொல்ல அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அவரே கொடுத்துறாருல இங்க.
ம் அதே ரைட், ஓகே இல்லை, கரெக்ட் இல்லை, முடிச்சிட்டிங்களா?
ஆ ஆ
கரெக்டாக. அதே வந்து abirami சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள் சார். இதையே abirami சொன்னால் எப்படி இருக்கும்? ஐயோ எனக்கு கூட சுகர் இருக்கியா, இதோ உங்கள் கேங்லேயே ஒருத்தர் இருங்க, உங்க இருங்க, எனக்கும் உங்கள் சுகர் இருக்குது, ஆ எனக்கும் சுகர் இருக்குது, எனக்கும் பிபி இருக்குது, எங்கள் உங்கள் அண்ணன் கூட கொஞ்ச நாள் இருந்துடுறேன் அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்?
சொல்லலையே சார் அப்படி சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்கள், நியாயமா? இதெல்லாம் அடி வாங்கினதுக்கு காரணமே என்னென்னா, கமல் வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கல்ட்டு, ஒரு பெரிய ஆளுமை. simbu வந்து ஒரு ஆளுமை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜோஜு ஜார்ஜ் ஒரு ஆளுமை. இந்த மூணு பேர் மிகப்பெரிய ஆளுமை இந்த படத்தில். மற்றவங்கெல்லாம் கூட நீங்கள் விட்டுருங்க. ஆனால் இவங்க இந்த இந்த மூன்று ஆளுமைகளையும்
இவங்க அந்த மூணு பேர் இருந்தனால தான் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
எதிர்பார்ப்பு வந்து அந்த எதிர்பார்ப்பு விழுந்தது காரணம் கேட்டீங்கன்னா, மூணு பேருமே அவங்களுடைய வேலையை செய்யலை,
நான் ஒரு கேள்வி கேட்டேன் சார், நான் கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது வந்து அந்த முத்தமலைன்னு ஒரு பாட்டு, அந்த பா அந்த பாட்டை வச்சு நிறையா வைரல் ஆச்சு, நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு.
அந்த பாட்டே வரல. கரெக்டு, ஆமாம்.
சிம்மை தீயை வச்சுலாம் நம்ம ட்ரோல் பண்ண விஷயங்கள்லாம் நிறையா பார்த்தோம், பாராட்டி பேசினலாம் பார்த்தோம். அந்த பாட்டே படத்துல இல்லையாமே.
இல்லை அதுதான் அதுக்கு ஏன் அந்த பாட படத்தில் அந்த பாட்டு இல்லைன்னு சொல்லி கேட்டால், ஆனால் அதுக்கு உண்மையான காரணங்கள் வேறு. அந்த பாட்டுக்கு ஏன் இல்லைன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு முழு படத்தை பாட்டெல்லாம் வந்து இன்றைக்கி யாரும் உட்காந்து கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க, ஒரு முழு பாட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஒரு சின்ன ஒரு பிட்டு ஒன்றா கேட்பாங்க. ஏன் கடந்த காலத்தில் நம்ம கேட்கவே இல்லையா? ஏன் குட் பேட் அக்லியில் வந்து கேட்டால் பழைய பாட்டெலாம் கொண்டு வந்து போட்டாங்க, நமக்கு ஃபுல் பாட்டு கேட்கலையா நம்ம?
இல்ல இந்த பாட்டு இந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சு.
சகல இந்த பாட்டு இட்டு சார், ஏன் இந்த பாட்டு இல்லைன்னு சொல்லி கேள்வி கேட்டால் அவர் சொல்கிறாரு maniratnam கேட்டால், முழு பாட்டெல்லாம் யாரும் வந்து
ஆ இல்லை அவரோட தாட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவருடைய சார் இது இதுதான் சப்பக்கட்டுன்றது, இதுதான் சமாளிக்கிறதுன்றது. வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, இதுதான் உண்மை.
சரி, இப்போ இந்த படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்கள போய் பார்க்கலான்னு சொல்றீங்களா வேணான்னு சொல்றீங்களா?
போய் ரிஸ்க் எடுங்கன்ற நான், ரிஸ்க் எடுங்க.
ரிஸ்க் எடுக்க சொல்றீங்க.
அதனால என்ன
சரி, இந்த படத்துக்கு ஒரு மார்க் கொடுக்கணும், ஒரு பத்து பத்து மதிப்பெண்ணில் வந்து இந்த படத்துக்கு ஒரு மார்க் கொடுக்கணும்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
மார்க்லாம் கிடையாது சார். இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் மார்க்லாம் கொடுக்க முடியாது சார், மார்க்லாம் கொடுக்க முடியாது.
கொடுக்க மாட்டீங்களா?
இது என்ன இருக்குது மார்க் கொடுக்கறதுக்கு? வேறு எந்த படம் வேணாலும் மார்க் கொடுக்கலாம். இதில் மார்க் கொடுக்கறதுக்கே ஒன்றும் கிடையாது இல்லை.
எந்த படத்துக்குனாலும் கொடுப்பீங்களா சார்?
வேறு எந்த படம் வேணாலும் மார்க் கொடுக்கலாம், இந்த படத்துக்கு மார்க்கே கொடுக்க முடியாது சார். இருக்குது நான் பார்த்த வரைக்கும் கேட்டேன்னா சார், நீங்கள் இந்தியன் டூ கூட போய் பாருங்கள், அதில் வேணால் வந்து ஒரு லாஜிக் இடிக்கும்.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே ஒரு டைப்பாக போவோம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்ததுனால ஒரு நாலு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது சில காட்சிகள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். சரிங்களா? அதை வந்து ஓரளவுக்கு நம்ம கேட்டால் வந்து உட்காந்துருவோம் கொஞ்சம். அப்படின்னா தூக்கம் தான் வரும் நமக்கு, பிரச்சனை வராது. இங்கே தூக்கமும் வராமல் சித்திரவதையாக இருக்குது நமக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கமல் வந்து அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரை பற்றி நான் பேசவே இல்லை. இதில் அவருடைய சினிமா கேரியரை வந்து ஒரு என்ன கேட்டால் வந்து மறு ஆய்வு செய்யணும். செய்து ஆமாம், மறுபடியும் நம்ம எந்த மாதிரி கேரக்டர் எடுத்து நம்ம நடிக்கலாம், என்ன வசனங்கள் பேசி நடிக்கலாம், எந்த மாதிரி நம்ம நடிச்சு கொடு நடிக்க வேணாம்னு நான் சொல்லவே இல்லை.
நடிக்கலாமா வேண்டாம்னா?
அதை ஆய்வு செய்கிற இடத்துல வந்துட்டார் அவர். இந்த இவ்வளோ வயசாக லிப்லாக் கொடுக்கறது, என்ன வசனங்கள் பேசுது, ஒரு ஆக்ஷன் மூவியை நம்ம நடிக்கிறதா இல்லை வந்து ஒரு கேரக்டர் வந்து எடுத்து நடிக்கிறதா, ஸோ இதெல்லாம் டிசைட் பண்ணோம். இந்தியன் சாரி விக்ரம் டூ வந்து ஹிட் ஆனது வந்து ஏதோ கமல் வந்து தன்னால் தான் ஹிட் ஆன மாதிரி நினைக்கிறாருன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். விக்ரம் டூ ஹிட் ஆனது வந்து கமலால் மட்டுமே கிடையாது, அதில் நடிச்சிருந்த அத்தனை பேருக்கும் ஈக்குவல் பவர் கொடுத்துருப்பாங்க. ஈக்குவல் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சமமான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கும். அது வந்து விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், பகத் பாசிலாக இருக்கட்டும், அதில் நடிச்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஈக்குவலான வந்து வாய்ப்பு. ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு இதில் கொடுக்கப்பட்ட மாதிரி தெரியல. simbu வே ஒரு கட்டத்தில் வந்து வந்து ரொம்ப டம்மி ஆக்கியிருக்கிறாங்கன்னு தான் தெரியுது. வில்லன் ஆக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாகவே.
இப்போ ஓவராலாக போய் மக்களை போய் ரிஸ்க் எடுத்து படத்தை பார்க்க சொல்கிறீங்க, அவ்வளோதானே?
நீங்கள் படம் பார்க்கட்டும் பார்க்காம போட்டோம், ஆனால் என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ஓகே, நன்றி.